Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் பதினேழு. பரமசிவம் இங்கே என்ன செய்கிறார் என்ற யோசனையோடு பார்த்து கொண்டிருக்கும் போதே அவர் பின்னால் வந்தான் வீரா. அவனை கண்டு திகைத்தான் பார்த்திபன். இவன் இவர் கூட என்ன பண்றான்? ஒருவேளை இன்பா சார் ஏதாச்சும் என்கொயரி பண்ண சொல்லியிருப்பாரோ என்று யோசித்து கொண்டே அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று ஓரமாக நின்று கேட்டான். சார், நான் தான் சொல்றேன்ல, இன்னைக்கு அவளோட அம்மாவும் தங்கச்சியும் இறந்த தினம். அவ இந்த ஊர்ல இருந்தா கண்டிப்பா இந்த கோயிலுக்கு வராம இருக்க மாட்டா. உயிரோட இருக்கும்போது அவ அம்மா கூட அடிக்கடி இந்த கோயிலுக்கு வருவாளாம். அந்த ஞாபகமா அவங்க இறந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு வருஷமும் இந்த கோயிலுக்கு வந்து அன்னதானம் பண்ணுவா. அதனால தான் சொல்றேன், அவ கண்டிப்பா இந்த ஊர்ல இல்ல, வேற ஊருக்கு தான் போயிட்டா. அப்போ அந்த இளமாறனும் அவளும் தான் சேர்ந்து போயிருப்பாங்களா? அது தெரியல சார். அப்படி அவங்க எப்பவாச்சும் உனக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா எங்கே இருக்காங்கன்னு கேட்டு என்கிட்ட கண்டிப்பாக சொல்லணும். சரி சார். பரமசிவம் சென்றுவிட வீரா நேராக சென்று ஒரு பைக்கில் ஏறினான். அது புது பைக்காக இருந்தது. அவன் விசாரித்த வரையில் வீராவிடம் பைக் இல்லை. இளமாறனுடனே தான் சுற்றி கொண்டு இருப்பான், இல்லை என்றால் பேருந்தில் செல்வான். இப்போது என்ன, எப்படி இவனுக்கு புது பைக் கிடைத்தது என்று யோசித்தான் பார்த்திபன். இன்னொன்று, குழலியை பற்றி இன்பா சார் விசாரிக்க சொல்லியிருப்பாரோ? இருக்கலாம். ஆனால் அவர் இளமாறனை பற்றி விசாரிக்க சொல்ல வாய்ப்பில்லையே. அப்படியென்றால் பரமசிவம் தானே இதனை தனியாக செய்து கொண்டிருக்கிறாரா? அந்த சந்தேகத்தில் உடனேயே இன்பரசனை அழைத்தான். அப்போதுதான் இன்பரசன் யார் மேல் இருக்கும் கோபத்தை குழலியிடம் காட்டினாய் என்று இளமாறனிடம் கேட்டுக்கொண்டு இருந்தான். சில நொடிகள் அமைதிக்கு பின் இறுக்கமான முகத்தோடு கூறினான் இளமாறன். வீரா. அவன் என்ன பண்ணான் என்று கேட்க இளமாறன் பதில் சொல்லும் முன் பார்த்திபன் அழைத்து விவரம் உரைக்க திகைத்தான் இன்பரசன். பார்த்தி, நீ அந்த வீராவை ஃபாலோ பண்ணு. சார், தயங்கினான் பார்த்திபன். என்ன ஆச்சு? கோயிலுக்கு வந்திருக்கேன் சார், அம்மா ரொம்ப சண்டை போடுறாங்க என்றான் தயங்கி தயங்கி. சரி விடு, நான் பார்த்துக்கிறேன். Sorry sir. It's okay, சீக்கிரம் வேலையை முடிச்சிட்டு வா என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தான் இன்பரசன். பார்த்திபனும் அழைப்பை துண்டித்து விட்டு திரும்ப எதிரில் கோபமாக நின்றிருந்தார் சகுந்தலா. எவ்வளவு நேரண்டா, கோயிலுக்கு வருவியா மாட்டியா? உனக்கு விருப்பம் இல்லைனா இப்படியே போ. ஏம்மா என்று கோபமாக சொன்னவன் அவரை தாண்டி உள்ளே சென்றான். அவனுடைய இன்பா சார் அவனிடம் ஒரு வேலையை சொல்லி அதை செய்ய முடியாமல் போய்விட்டதில் அவனுக்கு கொஞ்சம் கோபம் இருந்தது. மேலும் சகுந்தலாவும் அப்படி பேச அவன் முகத்தில் கடுமை கூடிவிட்டது. எதுவும் பேசாமல் அமைதியாக அவன் பின்னே வந்தார் சகுந்தலா. அவன் கோபத்தை உணர்ந்தாலும் அவனை இப்பொழுது விடும் மனநிலையில் அவர் இல்லை. அவன் நேராக அம்மனை காணச் செல்ல அவன் கைப்பிடித்து கோயிலின் பக்கவாட்டிற்கு இழுத்துச் சென்றார் அவர். அங்கே ஏதோ ஹோமம் செய்வதற்கான ஏற்பாடுகள் தயாராக இருந்தன. அங்கே அழைத்துச் சென்றவர் அவன் கையில் ஒரு வேட்டியை தந்தார். என்னம்மா என்றான் சலிப்பாக.
நீ என்கிட்ட கோபப்பட்டாலும் பரவாயில்ல, உன் ஜாதகத்துல ஒரு தோஷம் இருக்கு. உனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த ஹோமம் பண்ணணுமாம். எல்லா ஏற்பாடும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இதை பண்ணிடணுமாம். அப்போதான் உன் வாழ்க்கை நல்லா இருக்குமாம். என்னம்மா இதையெல்லாம் நம்பிக்கிட்டு என்றான் கோபமாக. அவர் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தார். அந்த அமைதி அவன் கோபத்தை தணித்தது. அம்மா என்றான் தணிந்த குரலில். எனக்காக பண்ணக்கூடாதாப்பா? ஒரு கால் மணி நேரம்தான் முடிஞ்சிடும். சின்ன பரிகாரம்தான். எனக்காக இது கூட செய்ய மாட்டியா? அவர் குரலில் கோபம் இல்லை, கெஞ்சலாக கேட்டார். அதற்கு மேல் அவரை வருத்தப்பட வைக்க அவனுக்கு மனமில்லை. சரிம்மா என்று விட்டு அவர் கூறியதையெல்லாம் செய்தான். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் கழித்து கோயிலை விட்டு வெளியில் வந்தனர். பார்த்தி, நீ இப்படியே கிளம்பிப்போ, நான் ஆட்டோ பிடிச்சு போய்க்கிறேன். பரவாயில்லம்மா, உங்களை வீட்டில் விட்டுட்டே போறேன். இல்லடா, நான் கோபமா சொல்லலை, எனக்கும் உன்னோட வேலை புரியுது என்றவர் அவன் கன்னம் தட்டி கூறினார். சாரி. சட்டென்று அவர் கையை பிடித்து கொண்டவன், ச்ச என்னம்மா நீங்க போய் என்றான். இல்லடா, என் மகன் சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறது தப்பா? அவன் பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு நிறைவா வாடுறத பார்க்கறது தானே எங்களுக்கு சந்தோஷம். அதுக்கு எங்கேயும் தப்பு நடந்துடக்கூடாது இல்லையா என்றார் சமாதானமாக. இடுப்பில் கையை வைத்து அவரை முறைத்தான். எதுக்குடா இப்போ முறைக்கிற? நான் சந்தோஷமா இருக்கிறது தான் உங்க ஆசையா? அப்போ காலையில எதுக்கு அவ்வளோ பிரச்சனை பண்ணீங்க? அட போடா, நீ கோயிலுக்கு கூப்பிட்டா வந்துடுவியா? அதுவும் இப்ப வேற ஏதோ பெரிய கேஸ் போயிட்டு இருக்குன்னு அப்பா சொன்னாரு. அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு தான் மறு வேலை பாப்பா பாரு. அட அம்மா, அதுக்கு தான் இவ்வளவு டிராமாவா? நீ ரொம்ப மோசம். ஓஹோ, இப்படியே ஐடியா பண்ணா மோசமா? பின்ன இல்லையா? அவன் செல்போனை எடுத்து அவன் கையில் திணித்தவர், அப்போ இந்த பிளானை போட்ட உன் வருங்கால பொண்டாட்டி கிட்ட ஃபோன் பண்ணி இதே மாதிரி மோசம்னு சொல்லு பாப்போம் என்று சொல்லி கிண்டலாக பார்த்துவிட்டு ஒரு ஆட்டோ பிடித்து ஏறி சென்று விட்டார். அவர் சென்று சில நிமிடங்கள் சிலையாக உறைந்து நின்றவன் அடிப்பாவி என்று அவன் வாய் தானாக முணுமுணுத்தது. அவசரமாக நிஷாந்தியை அழைக்க, என்ன எஸ்ஐ சார், பரிகாலமெல்லாம் முடிஞ்சதா என்று கேட்டாள் கிண்டலாக. உன்ன என்றவன், எதுக்கு அவங்களுக்கு இப்படியெல்லாம் ஐடியா கொடுக்குற என்றான் செல்ல கோபத்தோடு. அப்புறம் எப்படி நான் என்னோட வருங்கால மாமனாரையும் மாமியாரையும் கைக்குள்ள போட்டுக்கிறது? அடிப்பாவி, உன்னை பத்தி தெரியாம என்று சொல்லி நிறுத்தினான். ம் சொல்லுங்க. அவன் அமைதியாக இருந்தான். என்னை பத்தி தெரியாம என்ன பண்ணீங்க? அவசரப்பட்டு ஓகே சொல்லிட்டோமேன்னு ஃபீல் பண்றீங்களோ? சேச்சே, இல்லை இல்லை. அப்புறம் வேற என்ன? நிச்சயதார்த்தம் வேண்டாம், சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சுக்கலாம்னு சொல்லியிருப்பேன். உரக்க சிரித்தாள் நிஷாந்தி. அப்போ என்ன லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? கேட்டுவிட்டு ஆவலாக அவன் பதிலுக்காக காத்திருந்தாள். சில நிமிடங்கள் அவளை தவிக்க விட்டு விட்டு கூறினான், I love you. இதனை சற்றும் எதிர்பார்க்காதவள் திகைத்தாள். அவள் முகமோ செவ்வானமாக சிவந்து போனது.
வீரா என்ன பண்ணா? அவன் மேல என்ன கோபம்? இன்பரசன் இளமாறனை கேட்டுக்கொண்டு இருந்தான். நான் வைஷ்ணவியோட வீட்டில் இருந்தப்போ திடீர்னு வெளியில ஏதோ சத்தம் கேட்டுச்சு. என்னன்னு கொஞ்சமா ஜன்னலை திறந்து பார்த்தேன். அப்போ அங்க வீரா வீட்டு முன்னாடி இப்படியும் அப்படியும் போய்கிட்டு இருந்தான். அவன் எப்படி இங்க? ஒருவேளை குழலி சொல்லியிருப்பாளோ அப்படின்னு யோசிச்சேன். ஆனா குழலியோட வீட்டில இருந்து வரும்போது வீரா எந்த பிரச்சனையிலும் மாட்டிக்க கூடாது, என்னை பத்தி எதுவும் சொல்ல வேண்டாம்னு குழலி கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். அதையும் மீறி அவன் நிச்சயமா சொல்லியிருக்க மாட்டான்னு எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இவன் என்ன தேடிக்கிட்டு எதுக்கு இங்க வரான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஃபோன் எடுத்து யாரையோ கூப்பிட்டான். சார், அவன் இங்க வரல, வீடு பூட்டி தான் இருக்கு அப்படின்னு சொன்னான். எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அந்த நிமிஷம் இந்த உலகம் அப்படியே அழிஞ்சிடாதான் தோணுச்சு என்றவன் சில நிமிடங்கள் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தான். நீங்க நேத்து அடிச்சதெல்லாம் எனக்கு வலிக்கவே இல்லை. அவன் முதுகுல குத்தின வலிதான் இன்னும் எனக்கு இருக்கு, பிசிறு தட்டிய குரலில் சுவற்றை வெறித்தபடி கூறினான். அவன் யார்கிட்ட பேசினான்னு ஏதாச்சும் ஐடியா இருக்கா? இல்லை என்பதை போல் தலையசைத்தான். என் கூடவே இருப்பான். இன்னும் சொல்லப்போனா என்னோட நிழல் மாதிரி இருந்தான். என்னை பத்தின எல்லா விஷயமும் அவனுக்கு தெரியும். எனக்கும் குழலிக்கும் நடுவில் என்ன இருக்குன்னு கூட தெரியும். அவன்கிட்ட இது வரைக்கும் எதையும் மறைச்சதில்லை. இப்போ கூட என்னால் அவனுக்கும் அவன் குடும்பத்துக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் எங்கே இருக்கேன்னு அவனுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சேன். அதனால தான் அவனை கான்டாக்ட் பண்ணாமல் இருந்தேன். ஆனால் அவன் என்று சொல்லி நிறுத்தி தன் கண்களை இறுக மூடிக்கொண்டான். எங்கள் அம்மா இறந்ததுக்கு அப்புறம் நான் யார் மேலேயும் உரிமையோ பாசமோ எடுத்துக்கிட்டதில்லை. ஏன் யாரையும் என் பக்கத்தில் நெருங்க விட்டதே இல்லை. ஆனால் அதையும் மீறி என் வாழ்க்கைக்குள்ளே வந்தவங்க வீராவும் குழலியும் தான். அவன் என்ன காயப்படுத்திட்டான், நான் அவளை காயப்படுத்திட்டேன் என்று விரக்தியாக சொல்லிவிட்டு சுவற்றில் சாய்ந்து கொண்டான். அவனை நெருங்கிய இன்பரசன் அவன் கையில் கட்டுகளை மட்டும் அவிழ்த்து விட்டான். அவன் கையில் குழலி எழுதிய கடிதத்தை தந்தான். அதை படிக்க படிக்க அவன் விழிகளில் கண்ணீர் ஆறாக பெருகி ஓடியது. எதிரில் அவனை பார்த்தவாறு அமர்ந்திருந்த இன்பரசனிடம் வேகமாக நகர்ந்து சென்று அவன் கால்களை இறுக்கமாக கட்டிக்கொண்டு வெடித்து அழுதான் இளமாறன். அப்போ என் குழலி என்கிட்ட திரும்ப வந்துடுவா இல்லை சார்? எப்படியாச்சும் என்ன இந்த கேஸ்ல இருந்து வெளியே கொண்டு வந்துருங்க சார். அது அவ்வளவு சுலபம் இல்லை மாறா என்ற இன்பரசன் தன் போனை எடுத்து அந்த ஆடியோவை ஒலிக்க விட்டான். அதை கேட்ட இளமாறனின் முகத்தில் மரண பயம் ஊஞ்சலாடியது. அந்த ஆடியோவில் இருந்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.